இவருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அப்போ கேப்டன் அவர்களை பற்றி திட்டினாலும் வாழ வைப்பார், அவரை வாழ்த்தி பேசினாலும் வாழ வைப்பார். அப்போ இன்றைக்கி கேப்டன் அவர்களை பற்றி எல்லோரும் வாழ்த்தி வாழ்த்தி வீடியோ போட்டாலும் அவங்க வீடியோ வியூஸ் ஆகும், அதில் ஒரு 10 ரூபா அவனுக்கு கிடைக்கும். அவரை திட்டி யாருமே போட மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து அவரை ஒரு குறை சொல்லும் விதமாக போட்டார், இவருக்கு வாழ்க்கை கொடுத்தார். அப்போ புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நிறைய அவதூறு கருத்துக்களை மீடியாக்கள் மூலிமா பரப்புனாங்க. அன்றைக்கும் அவர் வந்து அந்த அவதூறு பரப்புனவர்களுக்கு இதை வச்சு காசு பார்த்தாங்க. இப்போ அன்றைக்கு வாழ வச்சிருக்கிறாரு, இன்றைக்கும் இறந்த பின்னும் அவர் வந்து வாழ வைக்கிறார். ஆக கேப்டன் அவர்களை அவதூறு பரப்புனாலும் அவர்களுக்கு பலன் கொடுப்பார், அவரை வாழ்த்தினாலும் பலன் கொடுப்பார். இன்றைக்கு பாருங்கள், ஒவ்வொரு கேப்டனுடைய தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லாரும் அவர் வந்து கடவுளாக வணங்கி தங்கள் வீட்டு பூஜை ரூமில் அவருடைய போட்டோவை மாட்டியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைகள், வியாபாரத்தலங்களில் பூரா அவருடைய போட்டோக்கள். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு பெருமை புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர் மனிதர் அல்ல, அவர் ஒரு கடவுள். அந்த ரேஞ்சுக்கு மக்கள் கொண்டு போயிட்டாங்க. இது போன்ற அல்லு சில்லெல்லாம் பேட்டி கொடுத்து அவருடைய புகழை கெடுக்கலாம், அவருடைய குடும்பத்தார் புகழை கெடுக்கலாம்னு சொல்லி பேசினாலும் இன்னும் 7 7 தலைமுறை வந்தாலும் அவருடைய புகழ் என்றைக்கும் மங்காது. அதே மாதிரி அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரையும் தவறாக பேசினாலும் யாரும் மக்கள் வந்து அவங்க வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அவர் வந்து நல்லா ஒரு மனைவிக்கு மகளுக்கு என்ன செய்யணுமோ குறைவில்லாத ஒரு செல்வத்தை சேர்த்து வச்சுட்டு போயிட்டார். அதனால் என்ன தான் அவதூறு பரப்புனாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. தயவுசெய்து கேப்டன் அவர்களை திட்டியோ இல்லை அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக வீடியோ போட்டு நம்ம சம்பாரிச்சிடலாம், பாப்புலர் ஆகிடலாம் மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கு முடிஞ்சால் அவருடைய பெருமைகளை, அவர் விட்டு சென்ற பணிகளை தொட்டு தொடருங்கள், சேவைகளை தொடருங்கள். இன்றைக்கி நாங்கள்லாம் அன்னதானம் செய்யணும்னு நினச்சா அதுக்கு எங்களுக்கு வழிகாட்டி கேப்டன் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்றைக்கு வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டு உடனே அவருடைய புகழை மறைக்க முடியுமா? முடியாது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்கு இலக்கணமாக வாழ்ந்து இன்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த வள்ளல் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய புகழ் என்றைக்கும் வாழும், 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 வாழ்ந்து கொண்டே இருக்கும். அவருடைய துணைவியார் இந்த கட்சியை வழிநடத்தி செல்கிறார்கள். அவருக்கு பக்கபலமாக மக்கள் இருப்பார்கள். வெற்றி என்றும் கேப்டன் பக்கம், மக்கள் மனதில் என்றும் நீங்கா இடம் பிடித்திருக்கும் கேப்டன் அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க.